அதாவது சில பத்திரிகைகளில் வெறும் 2 படங்களை போட்டுட்டு இந்த 2 படங்களுக்கும் இடையில வந்து 6 வித்தியாசங்களை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி, அதே மாதிரி இந்த 8 ஜனாதிபதிமாருக்குள்ளேயும் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு வித்தியாசத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனுரகுமார திசாநாயக்கா பதவியேற்றிருக்கின்றார். பதவியேற்ற உடனேயே இப்பொழுது முப்படைகளினுடைய தளபதிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். சரி, அனுரகுமார திசாநாயக்கா அடுத்து என்ன செய்வார்? அனுரகுமார திசாநாயக்கா தமிழ் மக்களுக்கு தீர்வு வழங்குவாரா? நாட்டில் உள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாரா போன்ற கேள்விகள் இப்பொழுது இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் அவர் தேர்தல் பிரச்சார காலத்தில் வந்து முக்கியமான பல மாற்றங்களை பற்றி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வந்தவர். சரி, அனுரகுமார திசாநாயக்காவால் மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமா? அவரால் பெரிய அளவில் சாதிக்க முடியுமா என்னன்றதை பற்றி விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்ப்போம். அனுரகுமார திசாநாயக்க 9வது ஜனாதிபதி. இதுக்கு முதல் இருந்த 8 ஜனாதிபதி மாதிரி நாங்கள் எடுத்து பார்த்து அந்த 8 ஜனாதிபதிமாருக்குள்ளேயும் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா? அதாவது சில பத்திரிகைகளில் வெறும் 2 படங்களை போட்டுட்டு இந்த 2 படங்களுக்கும் இடையில வந்து 6 வித்தியாசங்களை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி, அதே மாதிரி இந்த 8 ஜனாதிபதிமாருக்குள்ளேயும் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு வித்தியாசத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. எல்லாருமே ஒன்றுதான். தேர்தலில் வெற்றி பெறாக்க முதல் கதையெல்லாம் கதைப்பினோம், என்னென்னலாம் சொல்லுவினோம். ஆனால் வெற்றி பெற்று பதவியில் வந்து இருந்தா பிறகு அந்த 8 பேருமே ஒன்றுதான். ஏன் 8 வெவ்வேறு விதமான ஜனாதிபதிமார் வந்து அதில் வந்து சந்திரிகான்னு சொல்லி ஒரு பெண் ஜனாதிபதியும் வந்து பல்வேறு விதமான ஜனாதிபதிமாரெல்லாம் வந்து அவர்களால் வந்து ஒரே மாதிரியே ஆட்சி செய்ய முடிஞ்சது என்று பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாமல் போனது என்று சொன்னால், இலங்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துறது வந்து அவர்களுடைய கையில் இல்லவே இல்லை. அது வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பால் பட்டது. எனவே இலங்கையில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு ஜனாதிபதி வந்து முதல்ல வந்து அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தணும், அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்களை வந்து அடக்கி வைக்கணும், ஒரு சில ஆட்களின் வாயில வந்து ஒரு பிளாஸ்டர் ஒட்டணும், ஒரு சில ஆட்களை வந்து வெளியிலேயே விடக்கூடாது, ஒரு சில ஆட்களை வந்து செயல்படவே விடக்கூடாது. இப்படியான சில நடவடிக்கைகளை, இப்படியான சில அதிரடியான நடவடிக்கைகளை இதுக்கு முதல் எந்த ஒரு ஜனாதிபதியும் எடுக்க துணியாத சில அதிரடியான நடவடிக்கைகளை அனுரகுமார திசாநாயக்க எடுத்தால் மட்டுமே அவரால் அடுத்த கட்டம் நோக்கி நகர முடியும். அவர் எதிர்பார்க்கிற அந்த மாற்றத்தை வந்து இலங்கையில் உருவாக்க முடியும். எனவே அடிப்படை மாற்றம் எதுவுமே இல்லாமல் ஒரு ஆள் மாறுறதால, கட்சி மாறுறதால எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. இருந்த போதிலும் கூட அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இன்னும் ஒரு பிளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னால், கடந்த 70 வருஷமா பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கட்சிகளாக மாறி மாறி ஆட்சி புரிஞ்சு கொண்டு வந்தது. அப்போ சிங்கள மக்களுக்கே வெறுத்து போச்சு. இந்த இவங்களோட முகத்தையை பார்த்து, இவங்களோட கதைகளை கேட்டு, இவங்களோட கொள்கைகளை பார்த்து பார்த்து சிங்கள மக்களுக்கே வெறுத்து போச்சு. அதனால வந்து சிங்கள மக்கள் வந்து இந்த முறை வந்து தெளிவாக தைரியமாக ஒரு அதிரடியான முடிவெடுத்திருக்கணும்.
அதுதான் ஜேவிபியை வந்து பதவிக்கு கொண்டு வரது, அதாவது அனுரகுமார திசாநாயக்காவை பதவிக்கு கொண்டு வர என்கின்ற முடிவு. சிங்கள மக்கள் எடுத்த இந்த முடிவு வந்து பலராலும் வந்து பாராட்டப்படுது. பல சர்வதேச ஊடகங்களில் வந்து இது ஒரு முக்கியமான பேசுபொருளாக சொல்லப்படுது. நிறைய ஆங்கில ஊடகங்களில் இது வந்து ஹைலைட் பண்ணி சொல்லப்படுது. என்னன்னு சொன்னால், இலங்கை மக்கள் மாற்றத்துக்காக வாக்களித்திருக்கிறார்கள், அவர்கள் ஒரு பாரிய மாற்றத்தை நாட்டிலே விரும்புகிறார்கள், இது மாதிரியான விஷயங்களை குறிப்பிட்டு அந்த செய்திகளை ஆங்கில ஊடகங்கள் வெளியிட்டிருக்கு. சரி, அனுரகுமார திசாநாயக்கா அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவாரா என்று கேட்டோம் என்று சொன்னா, ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கு அனுரகுமார திசாநாயக்கால. என்னன்னு சொன்னா, அவர் வந்து வழக்கம் போல அந்த பாரம்பரியமான கட்சிகள்ல இருந்து வராமல் ஒரு புரட்சிகர இயக்கத்திலிருந்து அதனுடைய ஒரு பின்னணியிலிருந்து வந்தவர், ஒரு வித்தியாசமான கொள்கைகளை கொண்ட ஒரு பின்னணியிலிருந்து வந்தவர். எனவே அப்படியான ஒரு பின்னணியிலிருந்து வந்தவர் என்று தெரிஞ்சு கொண்டுதான் இப்ப சிங்கள மக்கள் வந்து அவருக்கு வாக்களிச்சு அவரை வந்து ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறோம். எனவே வந்து அவர் வந்து அடுத்து வரும் ஒரு கிழமையில, ஒரு மாசத்துல அல்லது ஒரு 3 மாச காலம் எடுப்போமே, இதுக்குள்ள வந்து எப்படி செயல்படுறார், என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரார், எப்படியான ஆட்களை வந்து அடக்கி வைக்கிறார், எப்படியான கருத்துக்களை சொல்றார் என்று சொல்லி அதை நாங்கள் அவதானிச்சு பார்த்தோம் என்று சொன்னால் அடுத்த கட்டமாக அவர் எதை நோக்கி போவார்ன்றதை எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே நாங்கள் கையில் ஒரு பேப்பரை வச்சுக்கொண்டு அனுரகுமார திசாநாயக்கா என்ன செய்கிறார்ன்றதை அவதானிச்சு கொண்டிருக்கிறதான் இப்போதைக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை. உதாரணமாக அடுத்து வரும் ஒரு 6 மாசத்துல யாருமே வந்து ஒரு புத்தர் சிலையை தூக்கி கொண்டு தமிழர் பகுதிக்குள்ள வந்து அதை புத்தர் சிலையை வச்சுட்டு இது புத்தர் வாழ்ந்த இடம், இது பௌத்த பூமி, இது எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்லி சொல்லாமல் விட்டால், அப்படியான ஒரு நடவடிக்கை எடுக்காம விட்டா அதுக்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்கா மேல எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று வரும், நாங்கள் அவருக்கு ஒரு மார்க்ஸ் ஒன்று போடலாம். இது ஒரு உதாரணம் மட்டுமே. இப்படி நாட்டில் நடக்கிற எல்லாத்தையும் வந்து உன்னிப்பாக நாங்கள் அவதானிச்சு கொண்டு வந்தோம் என்று சொன்னால் என்னென்ன மாற்றங்களை வந்து தென்னிலங்கையில் அவர் செய்கிறார்ன்றதை வச்சுக்கொண்டு என்னென்ன மாற்றங்களை வந்து வடக்கு கிழக்கு பகுதிகளில் தமிழ் மக்களுக்கு அவர் செய்வார் என்றதை எங்களால் ஊகிக்க முடியும். எனவே அடிப்படை மாற்றம் வந்து ஏற்பட வேண்டிய இடம் வந்து வடக்கோ கிழக்கோ அல்லது தமிழ் மக்களுடைய மனமோ கிடையாது. தமிழ் மக்கள் வந்து எப்பவுமே வந்து ஒற்றுமையாக, சமாதானமாக, அன்பாக வாழ்றதுக்கு, அந்த நாட்டில் வந்து அமைதியாக வாழ்றதுக்கு எப்பவுமே தயாராக தான் இருக்கணும், எப்பவுமே தயாராக தான் இருக்கணும். இதை விளங்கி கொள்ளாத அடிப்படைவாதிகள் தான் தமிழ் மக்களை வந்து பிரிவினவாதிகள் என்றும் தமிழ் மக்களை வந்து குழப்பவாதிகள் என்று சொல்லி கொண்டிருக்கணும். எனவே வந்து அனுரகுமார திசாநாயக்கா இந்தியிலிருந்து ஆரம்பிச்சு அடுத்து வரும் நாட்களில், அடுத்து வரும் மாதங்களில் வந்து தென்னிலங்கையில் என்ன செய்கிறார் என்றதை நாங்கள் அவதானித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதுக்கு பிறகு எங்களுக்கு தெரிய வரும் இவர் மற்ற ஜனாதிபதிகளில் இருந்து வேறுபட்டவரா அல்லது அந்த 8ஓட சேர்ந்த 9வது ஆளா என்றதை நாங்கள் பிறகு அவதானித்து கொள்ளலாம். இன்றைய சூழலில் வந்து எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது. இது ஒரு பக்கம் மட்டும்தான். அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள், தமிழ் அரசியல் கட்சிகள் என்ன செய்ய போகுதுன்றதும் முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னால் எப்போவுமே ஒரு கை தட்டி ஓசை வராது, ரெண்டு கை தட்டி தான் ஓசை வரும். எனவே எங்களுடைய தமிழ் தரப்பு வந்து அனுரகுமார திசாநாயக்காவை எப்படி கையாள போகுது, எப்படி பயன்படுத்த போகுதுன்றதை வச்சுக்கொண்டு தான் எங்களுடைய எதிர்காலமே இருக்குது. எனவே தமிழ் அரசியல் கட்சிகள் என்ன செய்ய போயினம் என்றுதான் அடுத்த முக்கியமான விஷயம். ஒரு சில கட்சிகள் அப்படியே போய் சரணடைகிறது. எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, தமிழ் மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் உங்களோட சேர்ந்து இருக்கிறோம் என்று சொல்லி போட்டு அப்படியே போய் சேர்றது. அவர்களால் எதையுமே சாதிக்க முடியாது. இன்னும் ஒரு சில ஆட்கள் வந்து எனக்கு பார் லைசன்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் உன்னோட வருவன், எனக்கு நீ அந்த சலுகை தந்தியண்டா உன்னோட வருவன் என்று சொல்லி சலுகைகளுக்காக போறது. நீங்க யோசிச்சு பாருங்க, அனுரகுமார திசாநாயக்காட்ட ஒருத்தர் போயிட்டு பார் லைசன்ஸ் கேட்பாராக இருந்தால் தமிழருடைய எதிர்காலம் இனியும் தான் முடியாது. இங்க வந்து பார் லைசன்ஸ்ன்றது ஒரு குறியீடு மட்டும்தான். அதே மாதிரி நிறைய சலுகைகள். எனவே சலுகைகளுக்காக விலை போற அளவில் இனியும் தமிழ் கட்சிகள் இருக்குமாக இருந்தால் அது கஷ்டமோ கஷ்டம். எனவே தமிழ் மக்களாகிய நாங்கள் இன்னும் ஆழமாக சிந்திக்க வேண்டியிருக்குது. சிங்கள மக்கள் வந்து தங்களுக்கான ஒரு மாற்றத்தை வந்து தெரிவு செய்திருக்கணும், ஒரு மாற்றத்தை நோக்கி போயிருக்கணும். தமிழ் மக்களாகிய நாங்கள் எப்பொழுது அந்த மாற்றத்தை நோக்கி போவோம்? எனவே தமிழ் மக்களாகிய நாங்கள் இந்த விஷயத்தை பற்றி ஆழமாக சிந்திக்கணும். இனியும் நாங்கள் தொடர்ந்து இவர்களுக்கு தான் வாக்களிக்க போறோமா? இவர்களுடைய முகங்களையே பார்த்து கொண்டிருக்க போறோமா? அவர்கள் சொல்றதையே கேட்டுக்கொண்டிருக்க போறோமா? அவர்கள் அப்படியே தான் இருப்பார்கள். அதே கட்டில், அதே நித்திர, அதே ஓய்வு என்று சொல்லி அவர்கள் அப்படியே தான் இருப்பார்கள். எனவே வந்து மாற்றம் என்ற ஒரு விஷயம் உருவாகணும் என்று சொன்னா அது எல்லா இடமும் அந்த மாற்றம் பெறணும். எல்லா அரசியல்வாதிகளுடைய மனங்கள்லையும் அந்த மாற்றம் பெறணும். சிங்கள மக்கள் வந்து தங்களுக்கான ஒரு மாற்றத்தை தெரிவு செய்திருக்கணும். அந்த மாற்றம் சரியா வேலை செய்யுமா இல்லையான்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். தமிழ் மக்களாகிய நாங்கள் இன்னும் அந்த மாற்றத்தை நோக்கி போகல. இப்போவும் அதே முகங்கள், அதே பேச்சு, அதே பொய் வாக்குறுதிகள் என்று சொல்லி அப்படியே தான் போய்கொண்டிருக்குது. எனவே தமிழ் மக்களாகிய நாங்களும் சேர்ந்து சிந்திக்கணும், சேர்ந்து மாற்றத்தை உருவாக்கணும். எனவே இலங்கை தீவில் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் பெறணும், இலங்கை தீவு அமைதியாக இருக்கணும், எல்லா மக்களுக்கும் சம உரிமை கிடைச்சி வாழணும் என்று சொன்னா சிங்கள தரப்பும் மாறணும், தமிழ் தரப்பும் மாறணும். அப்பொழுதுதான் மக்களாகிய எங்களுக்கு அது நன்மையாக முடியும்.